பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு எளிமையான அமல் தான் பார்க்க போகிறோம். ஆனால் இந்த அமல் யாருக்குமே தெரியாதுன்னு சொல்லலாம். நிறைய பேர் இதை செஞ்சதே கிடையாதுன்னு சொல்லலாம். ஏன்னா குர்ஆன்ல வரக்கூடிய ஒரு சூரா, அந்த சூறால இருக்கக்கூடிய வெறும் ஒரு 3 வசனங்கள். சூரா பெரிய சூறா தான், நம்ம சூறா ஓத போறதில்ல. அதில் இருக்கக்கூடிய முதல் 3 வசனங்களை மட்டும் நான் சொல்ற மாதிரி ஓதி பாருங்க. இப்படி ஓதி பார்த்தா உங்களுக்கு பல பலன்கள் கிடைக்கும். ஒரு விஷயம் ரெண்டு விஷயம்லாம் கிடையாது. நீங்க எந்த காரியத்துக்காக இதை ஓதினாலும் அந்த காரியத்துல அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியை கொடுப்பான். எந்த தேவைக்காக இதை ஓதினாலும் அந்த தேவையை அல்லாஹ் உங்களுக்கு என்ன பண்ணுவான், நிறைவேற்றி கொடுப்பான். சாத்தியமே இல்லாத ஒரு விஷயத்தை கூட இப்படி நீங்க ஓதுறதன் மூலமாக சாத்தியமாக்க முடியும். அப்படி பார்க்கும்போது உங்களுடைய கனவுகளையும் நிஜமாக்கி தரக்கூடிய ஒரு சூறாவா இருக்கும். ஒரு சூறான்னு சொல்றதோட ஒரு ஆயத்தா இருக்கும்னு சொல்லலாம். பல பலன்கள் இதுல உள்ளடங்கி இருக்குது. இந்த அமல் நீங்க செஞ்சு பாருங்க, கண்டிப்பா செஞ்சிருக்க மாட்டீங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணும்னா, தரூதே இப்ராஹிம் சலவாத் இருக்கு பாருங்க. அதாவது நம்ம தொழுகையில ஓதக்கூடிய அத்தையாத்துல ஓதக்கூடிய சலவாத்து, அந்த சலவாத்தை 3 முறை ஓதிக்கொள்ளுங்க. முதல்ல 3 முறை தரூதே இப்ராஹிமை ஓதிட்டு அஸ்தகுஃபிருல்லா அப்படின்னு சொல்லி 3 முறை ஓதிக்கொள்ளுங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் சலவாத்தை ஓதி ஆரம்பிக்கக்கூடிய அமலுக்கு ரொம்ப பலன் இருக்கு. அதே மாதிரி வந்து அஸ்தகுஃபிருல்லா சொல்லி மன்னிப்பு கேட்டு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு அமலுக்கும் அதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய சிறப்புகள் இருக்கு. நபிமார்களுடைய துவாக்கள் எல்லாமே அஸ்தகுஃபிருல்லா, அல்லாஹ் மௌஃபிர்லி இந்த மாதிரிலாம் தான் ஆரம்பிக்கும். அதனால நம்மளுடைய அமலையும் அப்படியே ஆரம்பிச்சுக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, சூரா ஃபத்தஹ் இருக்கு பாருங்க. சூரா ஃபத்தஹ், அந்த சூறாவில் இருக்கக்கூடிய 3 வசனம், முதல் 3 வசனத்தை நம்ம ஓதணும். சூரா ஃபத்தஹ் அப்படிங்கிறது 48வது சூரா குரான்லேயே வச்சு ஃபத்தஹ்னாவே வெற்றி அப்படின்னு அர்த்தம். அந்த வெற்றிக்கான சூறால இருந்து முதல் 3 வசனம் மட்டும் நம்ம ஓதணும். அதுல முதல் வசனம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னா ஃபத்தஹ்னா லக்க ஃபத்ஹன் முபீனா அப்படிங்கிறது தான் உங்களுக்கு அதுல முதல் வசனம். இந்த வசனத்தை நீங்க 40 முறை ஓதணும். இதனுடைய அர்த்தம் என்னன்னா, நிச்சயமாக நாம் ஒரு தெளிவான வெற்றியாக உமக்கு வெற்றி அளித்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். அதாவது நபி அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு தெளிவான வெற்றி அளித்ததை இந்த இடத்துல அல்லாஹ் சொல்றான். நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில இந்த அளவுக்கு நம்ம வந்திருக்கோம்னா அல்லாஹுடைய வெற்றியின் காரணமா தான் நம்ம தீன்ல இருந்திருப்போம், நமக்கு இந்த நிலைமையாவது கிடைச்சிருக்கும். அதுக்கு பிறகு நம்மளுடைய அந்த காரியம் வெற்றி பெறுவதற்கும் அல்லாஹுடைய உதவி வேணும். யா அல்லாஹ், நீ தான் எங்களுக்கு வெற்றி கொடுத்த, இனிமேலும் நீ தான் எங்களுக்கு வெற்றி கொடுக்கணும் அப்படிங்கறக்காக அந்த காரியத்தை வெற்றிகரமா நடத்தி கொடுப்பதற்காக இந்த ஆயத்தை 40 முறை வந்து ஓதிக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு ரெண்டாவது ஆயத்தை எடுத்துக்கணும். இதை நீங்க 3 முறை ஓதணும். இது எத்தனை முறை ஓதணும்? 3 முறை ஓதணும். அந்த ஆயத்து தான் லியகுஃபிரல்லாஹு லக மா தகத்தம மின் தம்பிக்க வமா தஅஹர வயுத்திம்ம நிஹ்மதஹு அலைக்க வயஹ்தியக சிராத்த முஸ்தகீமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஆயத். இதை நீங்க என்ன பண்ணணும், 3 முறை ஓதணும். இதனுடைய அர்த்தம் என்னன்னா, உமக்காக உம்முடைய முந்திய தவறுகளையும் பிந்தியவற்றையும் அல்லாஹு மன்னித்து உமக்கு தனது அருட்கொடையை பூர்த்தி செய்து உம்மை நேரான வழியில் நடத்துவதற்காகவும் அப்படிங்கிறதான் இதனுடைய அர்த்தம். அப்படின்னா அல்லாஹ் நம்முடைய பாவத்தெல்லாம் மன்னிச்சு நமக்கு நேரான வழியில வெற்றியை கொடுக்குறான் அப்படிங்கிறதான் இதனுடைய அர்த்தமாக இருக்கு. அதுதான் நம்ம இந்த உடைய ஆயத்துல நம்ம சொல்றோம். அப்ப நமக்கு இனி நடக்கக்கூடிய விஷயத்தை அல்லாஹும் நல்லபடியாக நடத்தி கொடுப்பான். அப்ப இதை வந்து என்ன பண்ணிக்கோங்க, 3 தடவை ஓதிக்கோங்க. அடுத்தது மூணாவது வசனம், வயன்சுரக்கல்லாஹு நஸ்ரன் ஹசீசா அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அல்லாஹு ஒரு வலிமை மிக்க உதவியாக உமக்கு உதவி செய்வதற்காக அப்படின்னு அர்த்தம். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, ஒரு தெளிவான வெற்றி அல்லாஹு உங்களுக்கு கொடுப்பதற்காகன்னு அர்த்தம். இந்த வசனத்தை 40 முறை ஓதிக்கோங்க. நம்ம காரியத்துல வெற்றியை கேட்பதற்காகத்தான் இந்த அமலை செய்றோங்கிறதுனால முதல் ஆயத்தும் கடைசி ஆயத்தும் வெற்றிக்கான ஆயத்து, அதை 40 முறை ஓதிக்கோங்க. ரெண்டாவது ஆயத்து என்னன்னா, மன்னிச்சு உங்களை நேர்வழிப்படுத்துவதற்காக அப்படிங்கக்கூடிய ஆயத்தை 3 முறை ஓதிக்கோங்க. இதை ஓதி முடிச்சுட்டு கடைசியா மறுபடியும் ஸலவாத் ஓதிட்டு நீங்க துவா செஞ்சுக்கோங்க. அந்த காரியம் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். இந்த அமலை வந்து நீங்க எப்ப வேணா செய்யலாம். உங்களுக்கு சௌரியமான ஒரு நேரத்துல செய்து பாருங்க. நிறைய பேர் வந்து கமெண்ட்ல வந்து சில விஷயங்களுக்காக எங்களுக்கு துவா செய்யுங்க, அது நடக்கணும்னு கேட்குறீங்க. இதை ஓதி பாருங்க, அந்த விஷயம் நடக்கும் இன்ஷா அல்லாஹ். உங்களுடைய துவாலையும் என்னையும் சேர்த்திக் கொள்ளுங்க. இது பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம ஒரு லைக் கொடுத்து இந்த வீடியோவுக்கு ஒரு ஹைப் கொடுத்தீங்கன்னா மற்றவங்களுக்கு காட்டுறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். நம்ம சேனலில் மெம்பர்ஷிப் இருக்குது, விரும்புகிறவங்க ஒரு ஹதியாவாக அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அது நமக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.